சரக்கடிப்பது உடலுக்கு கேடு தரும், அதை குடிக்காதீங்க.
ஆமா ஆமா, நம்ம இல்லைன்னா எதுவும் நடக்க மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது. என்ன பண்றது, போய்தான் நான், வேற வழியும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னடா ரோட்ல மாடெல்லாம் செத்து கிடக்குது. ஆனா மாடா அப்படியே மனுஷன்டா. ஆனா என்னப்பா இது? தம்பி தம்பி என்னப்பா ஆச்சு? ஐயோ, யாரு கத்தவளே இப்படி கிடக்குறியப்பா? ஐயோ, எவனாவது ஒருத்த பாக்குறானான்னு பாரு. ஐயோ தம்பி, இருப்பா இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா, இருப்பா இருப்பா இருப்பா. ஐயோ ஐயோ, மறுபடியும் படுத்துட்டானே. ஐயோ, என்னப்பா நீ இப்படி பண்றியப்பா? இந்த நாடு எங்கடா போகுது? ஐயப்பா,
கண்ணத்தை தட்டு.
எந்திரிப்பா எந்திரிப்பா, எந்திரி எந்திரி எந்திரி. தம்பி தம்பி தம்பி, எந்திரி தம்பி, எந்திரி தம்பி, எந்திரி எந்திரி. எவனாவது ஒருத்தன் பாக்குறானா? என்னடா மனுஷன் நீங்களா? வேட்டி கட்டு, வேட்டி கட்டு. அட அட, நாசமா போனவனே, ஒன்றரை வேட்டி கட்டுறா கட்டுறா. இருக்கட்டு இருக்கட்டு. என்னப்பா இந்த நிலைமைக்கு வந்துட்டியாப்பா? வா வா, சாப்பிட்றியா? டீ சாப்பிட்றியா? மேலே உட்காரு, மேலே உட்காரு, மேலே. அவ்வளோ மேலே இல்லைப்பா, அவ்வளோ மேலே இல்லை. இது கீழே சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, உட்காரு உட்காரு உட்கார் உட்காரு. ஏதாவது வேணுமா? சாப்பிட்றியா? சாப்பிட்றியாப்பா? ஏதாவது வேணுமா? வாங்கிட்டு வரதா?
Soda soda soda.
soda soda Soda. இந்த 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 வாங்கிட்டு வந்து, வாங்கிட்டு வந்து. அண்ணா, ஒரு சோடா கொடுண்ணா. நன்றி. ஆடா டேய், குடிகார நாயாடா நீயே? அக்காலா ஓலி.
ஏ கயிறா சட்டையில் இருக்கு. உன்னை யாரா வந்து எழுப்ப சொன்னது?
பாவப்பட்டது ஒரு குத்தமாடா.
நான் தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி தரலான்னு விஞ்ஞானி ஆகிறது எவனுக்குமே பிடிக்கல. அதுல ரெண்டாவது ஆள் நீ.
அப்ப முதல் ஆள் யாரா?
முதல் ஆளு நான் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது பூமியை நிலவு சுத்தி வர்றதுக்கு 27 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வாத்தியார் சொன்னாங்க.
ஓஹோ, ஆஹா,
நானு இல்ல சார், அது எப்படி சார் ஆகு, 26 நாள் தானே சார் ஆகும் அப்படின்னு சொன்னேன். எப்படான்னு கேட்டார்.
ஆஹா, எப்பட்றா?
நான் சொன்னேன், சார் மாசமான அமாவாசை ஒரு நாள் வரும், அதுல நிலாவுக்கு லீவ் அன்னைக்கு, அப்ப 26 நாள் தானே சார் ஆகுன்னு சொன்னேன்.
ஓ,
என்ற அறிவை பார்த்து அந்த ஆள் அன்னைக்கு ஃபெயில் போட்டார் அறிவியல் சப்ஜெக்ட்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆளு இப்ப நீ. நான் பாட்டுக்கு நிலாவுல சுனிதா வில்லியம்ஸ் கையை பிடிச்சி மொத காலை வச்சேன். அடுத்த காலை வைக்கிறதுக்குள்ள வந்து பொழிச்சு தண்ணியை ஊத்தி இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்காம எழுப்பி விட்டியடா நீ எல்லாம். நான் உன்னை எப்படிடா நிலாவுக்கு போவேன்?
தப்புதான்டா.
எவனுக்குமே நான் வளர்றது பிடிக்கலையா?
இப்ப நீ நிலாவுக்கு போகணுமா?
ஆமா,
இப்ப நிலாவுக்கு என்ன, நான் சொர்க்கத்துக்கே அனுப்புறேன்.
இருக்கிறதுக்கே அனுப்புவியா?
ஆமா, இப்படி கொஞ்சம் வா வாப்பா, இப்படி வா. கொஞ்சம் கொஞ்சம் சென்டர்ல வா. இப்ப நீ சொர்க்கத்துக்கு போறவாரு.
ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
வாடா, டேய், டேய், வாடா, வண்டி வண்டி என்ன நினைச்சு
போய் போய்
போனா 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 போனா.
டோமர் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? ஏடா வண்டி மேல ஏறி போய் விழுந்துட்டு இருக்கிற? டேய் அறிவு இருக்காடா?
அறிவே இல்லையா டேய் உனக்கெல்லாம்?
டோமர் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? ஏடா டேய் அறிவு இருக்காடா உனக்கு கொஞ்சம்?
ஏ இர்றா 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 இர்றா.
என்னடா
யார் டோமர்? இர்றா. செருப்பு வேற பிஞ்சு போச்சு. இர்றா.
அட அட பரதேசி, அட செருப்பு ஏடா அங்க வைக்கிற?
டேய் யாரா டோமரு?
நீதான்டா.
நீ டோமரு, உங்க அப்பா டோமரு, உன் லவ்வர் டோமரு, உன் குடும்பமே டோமர்ரா.
ஏய் வேணாண்டா வேணாண்டா, குடும்பத்தை பத்தி பேசாதடா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, சரியா?
டோரிக்கண்டா.
பேசாம டேய், பேசாம டேய், பேசாம.
விட்றா, அவன் தான்டா பாக்குறவன.
இனி பேசிட்டேன்.
அண்ணா வேண்டாங்கண்ணா, என்னங்கண்ணாச்சு?
சரி விடு விடு விடு.
டேய் கண்ணாத முதல்ல உன்னையவே உனக்கு கண்ணு தெரியாது, அதுல அடுத்தவனை இவன் பாக்குறாமா.
ஏய் பர்சனல், டேய் பத்தி
நான் வேண்டாங்கண்ணா,
சரி விடு விடு விடு.
பேசாத,
விடுங்கண்ணா.
டேய் நாலு கண்ணா, டேய்
பர்சனல் பத்தி பேசுற.
அண்ணா வேண்டாங்கண்ணா.
நாலு கண்ணா, ஐயன்றா நாலு பேரா.
அண்ணா நீங்க
டேய் இரு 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 கண்ணு.
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சமாவது ஒரு மனுஷன்னா துளியுண்டாவது ஊர் மேல அக்கறை வேணும்.
ஆமா
அவன் லாரியில மண்ணு கடத்திட்டு போயிட்டு இருக்கிறான்.
அண்ணா, அது லாரியே இல்லைங்கண்ணா, அது பஸ்ஸுங்கண்ணா.
அட லாரி என்னது, லாரி வந்து நான் தடுத்து நிறுத்துறேன், நம்ம ஊர் மண்ணை திருடிட்டு போறான்னு. இவன் வந்து அதை புடிக்கிறான் தம்பி. அதையா
ஏன்னா இந்த அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பொறுமையா இருடா டேய். புரியாம அவன் தான் புரியாம பேசுறான், நீயும் பேசுற பாத்தியா?
என்னடா புரியா பேசுறா? மணல் லாரி பஸ் விட்டு போட்டு, மணல் லாரி விட்டு போட்டு பஸ் போய் தடுக்கிறான்டா அவன்.
சரி விடு, அவன் தான் சொல்றான்னு நீ கேக்குற பாத்தியா? விடு.
பர்சனல் குடும்பத்தை பத்தி பேசுறான்டா அவன்.
அண்ணா வேட்டி கட்டுங்கண்ணா, அண்ணா வேட்டி கட்டுங்கண்ணா முதல்ல. என்னங்கண்ணா அது வேட்டி கட்டுங்கண்ணா முதல்ல. என்னண்ணா நீ
கட்டுறங்கன்னு. அதாவது துளியூண்டாது ஊர் ஊர் மேல அக்கறை இல்லாதவன கூட எல்லாம் நம்ம பழக்கம் வந்து ஆகாது கண்ணு.
என்னண்ணா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து நம்ம வந்து ஆகாது கண்ணு.
நான் வேட்டி கட்டுங்கண்ணா, இங்கண்ணா வர பாரு.
இதுல மாதிரி ஊருக்கு கொஞ்சமாவது நல்லது செய்யணும் தம்பி, சரியா?
ரொம்ப
மணல் கடத்திட்டு போயிட்டு இருக்கிற அவனை புடிச்சதுக்கு என்னை பேசணும் தம்பி. நீ போ, நீ போ.
போன வீட்டுக்கு போனேன்.
பத்தி பேசிட்டு
சரி விடு, கோவப்படாத. அவன் போயிட்டான்ல, போயிட்டான் விடுறா.
நான்
ஏன்டா ஒரு நாள் அப்படியும் இருக்கு இப்படியும் இருக்கு. நீ கம்முனு பொறுமையாரு. அவன் தான் அப்படி பண்றானா? தண்ணியை போட்டு பேசுறான், நீ எல்லாம் பேசக்கூடாது.
விடுங்க அண்ணா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
அட அந்த கொள்ளையில போன களத்துக்கு போறான்டா.
காசு இருக்கு, யாராவது சிக்குனா பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆடு கடா வெட்டணும். Sir cutting, bus cutting, sir cutting, sir cutting. ஓ காசு வேற இல்லையே.
ஒரு குவார்டர் 100 ரூபா தான் இருக்கு. ஒரு 50 ரூபா இருந்தா ஒரு கட்டிங் போடலாம். ஆனா அது கட்டிங்க்கு சிக்க மாட்டானான்னு தெரியல.
தலைவா கட்டிங்.
கட்டிங்கா?
ஆமா தலை.
என்கிட்ட 100 ரூபா இருக்கு.
தலை எனக்கு 50 ரூபாய்க்கு தலை.
அப்படின்னா போதுங்க, ஒரு குவார்டர் வாங்கி ஆளுக்கு பாதி அடிச்சுக்கலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு அடிக்கணுங்கிறது முன்கூட்டியே எழுதப்பட்டிருக்குது.
கடவுளால் விதிக்கப்பட்டது.
ஆமா ஆமா.
ஜி சேர் சிங் ஜி.
சியர்ஸ் ஜி. இந்த பிரபஞ்சத்துல நம்மளுக்காக யாராவது பிறந்து வந்திருப்பாரு சரக்கு கொடுக்கறதுக்குன்னு.
ஒரு கட்டிங் கிடைச்சா பரவாயில்ல ஜி.
கட்டிங்களா ஜி, கோட்டரை கடைக்கு இருக்கு பாத்துப்போம்.
ஜி அங்க ஒருத்தர் தான் பண்ணிட்டு இருக்கா. அவன் பாருங்க, கோட்டை கையில வச்சுட்டு ஏதோ அழுதுட்டு இருக்கிறா. அவனை ஏதாவது கரெக்ட் பண்ண முடியும்னு பாருங்க.
Hello, excuse me. Hello, ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனை?
சொல்லுடா. என்ன ஒருத்தன் அடிச்சுட்டானா?
அடிச்சு போட்டானா?
ஆமாண்ணா, நான் ஒரு பிள்ளைய காதலிச்சேனா,
என்னாச்சு? காதலிச்சதுக்கு அடிச்சானல்ல இந்த ஜனநாயக நாட்டுல.
அது தப்பா
அதனாலதானே அடிச்சான்.
ஏன் என்னாச்சு, எதனால? ஜாதி பிரச்சனையா, மத பிரச்சனையா?
இல்லடா இல்லடா,
அப்ப நீங்க ரெண்டு பேரும் வானவில்லா?
அது இல்லடா, அது அடுத்தவன் பொண்டாட்டிடா.
அப்புறம் என்னாச்சு?
படிக்காம சும்மா மொத்தமா கொடுப்பாங்க.
அவனுக்கு அதெல்லாம் தெரியாது, அவனை அடிச்சே ஆகணும்.
சரி சரி விடு, நீ ஃபீல் பண்ணாத. இங்க பாரு, நீ ஃபீல் பண்ணாத. இங்க பாரு, இங்க விடு விடு தம்பி, என்ன பாரு, உன் பேர் என்ன?
என் பேரு ஜெயக்குமார்.
அழுகாதடா, நில்லு, ஃபீல் பண்ணாத
என்ன அடிச்சுட்டேன், அழுகாம என்ன
ஜி ஒரு குவார்டர் கட் பண்ணுங்க ஜி.
அப்படிங்கிற.
ஆமா ஜி.
நாங்க ரெண்டு பேர் இருக்கோம் ஜி, உன்னால ஒரு 10 பேர் ரெடி பண்ண முடியுமா? அவர் ஒரு 10 பேரு, நான் ஒரு 20 பேரு. புள்ள எந்த ஊரப்பா? சாரி தம்பி, பொம்பளை எந்த ஊரு? 50 பேர் லாரியில வர்றாங்கப்பா. அழுகாத, சும்மா நிறுத்து. 50 பேர் லாரியில கூட்டிட்டு வரேன் நான்.
சரிண்ணா,
சரியா? அண்ணா இந்த கோட்டை எடுத்துக்கிட்டா?
எடுத்துக்கண்ணா எடுத்துக்கண்ணா எடுத்துக்கண்ணா.
எடுத்துக்க. ஆ சரி.
நீ தானே எனக்கு எல்லாமே சப்போர்ட்டுக்கு.
ஏன்னா நான் மறக்க தைரியமா நீ லவ் பண்ணு தம்பி.
சரிண்ணா, நீ தானே என் கூட இருக்கணும்.
இன்னைக்கு நைட்டு கல்யாணம் உங்களுக்கு.
சரிண்ணா, எங்கண்ணா போ, எங்கேயும் போகாதண்ணா.
ஆ நான் உன்ற கல்யாணத்துக்கு சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுக்கணும், அதை நான் கொடுத்துட்டேன். ஒரு 2000 ரூபா அட்வான்ஸ் கொடு.
2000 ரூபாயா? ஐயோ, இந்தாண்ணா வச்சுக்கண்ணா.
ஆ சரி, அந்த 2000 ரூபா தான் இருக்குங்க. பத்தா அந்த ஃபோனு கொடு தம்பி.
இந்த போனை வச்சுக்கண்ணா, அவன் வாங்கி கொடுத்ததுண்ணா.
ஆமா. ஆ சரி ஓகே தம்பி, இங்க பாரு. கௌரி கிருஷ்ணா ஹோட்டல்ல சாப்பாடு, பொள்ளாச்சி சுப்பிரமணியர் கோயில்ல கல்யாணம் முகூர்த்தம். இங்கேயே உட்காந்துரு, வந்துடுறேன்.
சரிண்ணா.
அண்ணா வந்துடுறேன். சரி அழுகாத, வந்துடுறேன்.
அப்பா டெய்லி காலையில நேரத்துல வரணும்.
ஆமாம் மாப்பிள்ள, நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருங்க.
அந்த நல்லா காலையில வந்துடலாம். சரி,
இன்னைக்கு மாதிரி லேட் பண்ணிடாதீங்க மாப்பிள்ள. இந்த மாதிரி ஆக்கணுங்க, கொஞ்சம் பாடி நல்லா ஃபிட் பண்ணிக்கலாம்.
உங்களை மாதிரி எல்லாம் எனக்கு வரணும். அதான் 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 கையெல்லாம் வீசி நல்லா நடக்கணுங்க.
சரிங்களா?
நடந்தாதான் நல்லா இதா இருக்கு.
அப்போதான் காலையில இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்தாதாங்க உடம்புக்கெல்லாம் ஒரு இதா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அடா, இந்த மரம் எங்க தாத்தம் வச்ச மரம்.
ஓ
உளுந்துருமாப்பா, வயசாகி போச்சு இந்த மரத்துக்கு.
புடி அப்படி அந்த பக்கம் புடி.
புடி புடி, இந்த பக்கம் புடி.
சாயாம புடிச்சுக்கோ.
புடி.
அப்படிதான், அப்படி புடி. நல்லா கெட்டியா புடினா.
மாப்பிள்ள இங்க பாரு மாப்பிள்ள, காலங்காத்தால தண்ணி போட்டு ஜாலியா லோலாய் பண்ணிட்டு திரியிறானுங்க பாருங்க மாப்பிள்ள.
ஏ தெம்பரம் தள்ளு, வட வர தள்ளு, தள்ளு தெம்பரம். இன்னும் கொஞ்சம்.
ஏய், எந்த ஊர் காரனுக்குடா நீங்க? இங்க வந்து தண்ணி போட்டு காலை லோலாய் பண்ணி திரியுறீங்க.
தண்ணி போட்டு லோலாய் பண்றோமா
எடா வெட்டி பயலுகா.
மாப்பிள்ளை? ஒரு பக்கம் திரும்பு. இதே வெட்டிப்பாருடா. நாங்க குடிக்கிறதுனால தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு வருமானம் தெரியுமாடா? நான் விஜய் படம் 100 கோடி, அஜித் படம் 150 கோடி. தமிழ்நாட்டுக்கு தீபாவளி பொங்கலுக்கு 2 நாள்ல 12,000 கோடி நாங்க கொடுக்குறோம்டா எங்க ஜாப்ல இருந்து. நீங்க கொடுக்குறீங்களாடா?
இல்ல
அது மட்டும் இல்லாம நாங்க குடிக்கிறதால ஊறுகாய் கடைக்காரனுக்கு வருமானம், பக்கத்துல ஹோட்டல் இருந்தா ஹோட்டல்காரனுக்கு வருமானம், அதுக்கும் போனா போலீஸ் 10 அடியில் நின்று குடிக்கிறான், அவங்களுக்கும் வருமானம். குடிக்கிறேன்னு கேவலமா பேசுற மது பிரியர்கள்றா நாங்க. ஆனா இத்தனை பேத்துக்கு வருமானத்தையும் கொடுத்து போட்டு எங்களுக்கு சன்மானமா உங்களுக்கெல்லாம் குடிக்கிற பேர்ல அவமானம் மட்டும் இருக்குது. இங்க உலகத்துக்கே வருமானம் வேற, நம்மளுக்கு அவமானம் மட்டும்தான் மாப்பிள்ளை இருந்துச்சு.
அழுகாத மாமா, அழுகாத மாமா. இந்த பாட்டில் என்ன இருக்கு தெரியுமாடா உங்களுக்கு? நீ சொல்லு மாமா.
இந்த ஒரு பாட்டில்ல காதல், வீரம், சோகம், துரோகம் பலதான் அடங்கி இருக்குடா. கவிஞர் கண்ணதாசனே கோப்பையிலே உன் குடியிருப்புன்னு தான்டா பாடியிருக்காரு. வாழ்வே மாயத்துல கமலஹாசன் பாட்டு பாடினாரு. வந்துட்டாருங்க ஈக்கு மாத்து குச்சியோட இருந்துட்டு வாக்கிங் போறானே இல்லாம தொலைகிறா.
அவன் நடக்கிறானுங்க மாமா, அவன்கிட்ட நமக்கு என்ன பேச்சு? வேலைக்கு போறவங்க நீ வா, நம்ம நம்ம வேலையை செய்வோம்.
ஏ கடித்து நீ அதை கட்டையிடுறா.
கொண்டாடா போடா போடா அந்த சைடு போடா. இந்த குட்டு இது எப்படி? இது எப்படி? இதுக்கு தான் மாப்பிள்ள படிச்ச ஒருத்த வேணுங்கிறது.
ஆமா, எப்படி நின்றுமா உழுகாதல்ல.
அவ்வளவுதான். நிறுத்து.